திசையும் புகழ் மணக்க
Tisai TV.
ஆஹா.
பல நாள், பல வருட காலம், பல காலம்.
ஒரு நாளா ரெண்டு நாளா? ஆமா. சரி.
பகவான் பூலோக மக்களுக்கு அழகாக படியிழந்து வருகிறார்.
படியிழந்து வருகிறான் அல்லவா?
அப்படி படியிழந்து வருகின்ற வேளையில் பாரதத்திலே
இப்படி கேட்க மாட்டாங்க. 2 மணி கேட்க.
ஆதி சக்தியான பார்வதிதேவி கேட்கிறார்.
பார்வதாதேவியானவள் கேட்கிறாள்.
ஆகா, ஆண்டவன் பகவான் பூலோக மக்களுக்கு படியிழக்க போறான், படியிழக்க போறான் என்று என்னிடத்திலே சொல்லிக் கொண்டே போகிறார்கள்.
ஆமா. போகிறாரே.
நாமளும் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம்.
ஒரு நாளா அழைத்து சென்றாரா?
இல்லையே.
ஒரு கல்யாண வீடு தான் கூட்டு போனாரா?
பகவான் படியிழக்க போறான், படியிழக்க போறான் என்று சொல்லிதான்
இவர் படியிழக்கிறாரா இல்ல பட்டினி தான் போட்டு வராரா தெரியல.
அல்லது படைத்து விட்டு ஜீவராசி ஜீவ ஜந்துக்களுக்கெல்லாம் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் அனுமையாயிட்டு வருகிறாரா என்று
தெரியலையே, அறிய வேணுமே.
பார்வதிதேவி என்ன செய்கிறார்? எம்மா அறிய வேண்டும், தெரிய வேண்டும்,
தெரிய வேண்டும்.
ஆதிசக்தி பார்வதியா உமையவளே, அறிய வேண்டும், தெரிய வேணும்,
தெரிய வேணும்,
தெரிய வேணும்,
தெரிய வேணும்.
அம்மா ஆராய்ந்து பார்க்க வேண்டும்.
அறிய வேணும், தெரிய வேணும்.
தெரிய வேண்டும்.
ஆராய்ந்து பார்க்க வேணும். ஆதிசக்தி பார்வதியா
பார்வதியே,
என்ன
எண்ணமெல்லாம்
எண்ணி வாழா
சிந்தையிலே
சத்தியான
பார்வதியா
என்ன என்ன
சொல்லுவாரா?
ஆதிசக்தி பார்வதியா
பார்வதியா
சத்தியான பார்வதியானவள் அண்ணா. மனதிலே எண்ணம் கொண்டாவாரு.
மனதிலே எண்ணம் உண்டு.
இந்த ஆண்டவன் படியளக்க தான் போறாரா
அல்லது வேற எங்கேயும் போயிட்டு வருகிறார்?
இந்த ஆண்டவனை ஒரு நாள் ஒரு நாள் பரிசோதனை செய்ய வேண்டும்.
நாமல் ஆண்டவனை பரிசோதனை பார்க்க வேண்டும் என்று சிவன் தேவி பார்வதிதேவி அந்த பகவானை பார்த்து பரிசோதனை பார்க்க
என்ன செய்கிறார்? பார்க்கணும்னா என்ன வேணும்?
அந்த பகவானை பரிசோதனை பார்க்க வேண்டும் என்று என் சிவன் தேவி பார்வதியால் எங்கே வருகிறார்?
எங்கே வருகிறாள்?
எங்கே வருகிறார் தெரியுமா?
எங்கப்பா?
அந்த விஸ்வ நல்ல லோகத்தில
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 லோகத்திலே
ஐயா வாரும் இல்லை
இந்த
லோகத்திலே.
பார்வதியா
விஸ்வருமாயிடமதியில
ஓடோடி
விஸ்வருமாயிடமதியில
ஏ
கண்ணன் எங்கே வருவான வாரும் இல்லை விசுகருமா ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுகிறேனோ இந்த பூலோக மகிழுக்கு ஆண்டவன் சிவனாரும் படியளக்க சென்றானா அவரை பரிசோதனை பார்க்க வேண்டும் என்று விஸ்வருமாயிடமதியில விஸ்வருமாயிடமதியில பார்வதியாக உரைத்தார்.
மா ஏ விஸ்வரூபாயிடமதியே
விஸ்வருமாயிடமதியிலே
ஆதியத்தி உழைப்பாளா.
அந்த விஸ்வலோகத்திலே வாழ்கின்ற விஸ்வகர்மா இடத்திலே வந்து பார்வதியாக சொல்லுகிறார், சாமி விஸ்வகர்மா, பகவான் பூலோக மக்களுக்கு படியிழக்க சென்றார்.
ஆமா, சென்றா
அந்த சென்ற பகவானை நான் பரிசோதனை பார்க்க வேண்டும்.
பார்க்க வேண்டும் அல்லவா?
அதனாலே உங்களிடத்திலே எனக்கு அழகாக ஒரு செப்பு சிமிழ் கூடு வேண்டும்.
என்ன செய்ய வேணும்? எப்பா இந்த கைலாச மலையிலேயே மேலப்பட்ட வாசலில் சென்று ஒரு அழகான காஞ்சிபுரம் கட்டை வெட்டி கட்டை சிமிழ் உண்டு பண்ணி
உண்டு பண்ணி திருக்காணி பூட்டு விட்டு
ஏழடுக்கு சிமிழ் கடைந்து ஏத்தவனம் பூசி திருக்காணி பூட்டு வைத்து கொண்டு வா மகனே.
மகனே என்று விஸ்வகர்மா இடத்திலே பார்வதியால் உரைக்கிறார்.
உரைக்கக்கூடிய வேளையில்
அந்த வார்த்தையை காதிலே கேட்டு விஸ்வகர்மால் ஆட்டும் என்று சம்மதித்து அந்த சிவன் தேவி பார்வதியாளுக்கு அழகாக சிமிழ்கூடு கடைந்து
எங்க வர்ற? ஆமாம்,
அந்த பார்வதி இடத்திலே கொண்டு வருகிறார்.
வருகிறா.
பார்வதி இடத்திலே கொண்டு வந்து சிமிழ்கூடை கையிலே கொடுக்கிறார்.
பார்வதி வாங்கி பார்க்கிறார்.
பார்வதி சிமிழ்கூடை வாங்கி பார்க்கிறார்.
பார்க்கக்கூடிய வேளையில் ஆகா,
ஆகா, சிமிழ் கூடுனா இதுலயே சிமிழ் அழகா இருக்கு.
ஆமா, செப்பு சிமிழ்.
செப்பு சிமிழ் அழகா சின்ன சிமிழாக இருந்தாலும்
ஆமா, 7 அடுக்கு சிமிழ் கடைந்தான்.
7 அடுக்கு சிமிழ் கடைந்து 7 வகையான கலர் வர்ணங்கள்லாம் பூசி
ஆமா, ஏற்ற வரணும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கலராக வெடிக்கும்.
ஒவ்வொரு கலராக அழகாக கொடுத்து சிமிழ் கூட அழகாக கடைந்து
என்ன பச்சை, ரோஸு, சிகப்பு,
ஏழு வகையான கலர் வர்ணங்கள்லாம் பூசி செப்பு சிமிழ் கூடு கடைந்து பார்வதியிடத்திலேயே கொடுத்தார்.
எப்படிதான் சிமிழை வாங்கி பார்க்கிறாள்.
சிமிழை வாங்கி கையில வைத்து பார்க்கும்போது
நினைத்தா பெருசா இருக்குன்னு நினைச்சாங்க.
பார்வதியாளுக்கு எப்படி சந்தோஷம் தெரியுமா?
ஆ
தாங்க முடியாத சந்தோஷம்.
ஆஹா,
ஆகா, சிமிழா இதுலாயா சிமிழு.
ஆமா,
இந்த சிமிழை கையிலே வாங்கி பார்க்கிறார்.
பார்க்கிறார்.
அந்த பார்வதியால் என்ன செய்கிறார்?
என்ன செய்கிறாள்?
இந்த செப்பு சிமிழுக்குள்ளே அழகாக ஏதாவது ஒரு ஜீவராசியை பிடித்தடைக்க வேண்டும்.
ஒரு யானை பிடித்து அடைக்கலாமா?
ஐயா, யானை வந்து அது பெரிய மத யானை.
ஒரு பூனை பிடிச்சு அடைக்கலாமா?
சிமிழோ சிமிழு சிமிழோ சின்ன சிமிழு,
இல்லை இந்த ரெண்டு பொட்டை பிள்ளையும் பிடிச்சு அடைப்புமா?
இது போகாதுல்ல ஐயா சிமிழ் கூட்டுல.
அப்படி யானையும் போகாது, பூனையும் போகாது.
போகாது. அந்த மாணிக்கவல்லி கைலாசத்திலே வடக்கு கோட்டை வாசலிலே சித்தெரும்பானது சார சாரையாக போய் கொண்டிருப்பதை கண்டால் பார்வதியா.
ஆமா ஆமா, பார்வதியானவள்.
பார்வதியால உடனே பார்த்து, ஆகா, இந்த சிமிழுக்கு ஏற்ற சீவராசி இந்த சித்தெரும்பு தான்.
ஆ ஆமா, சரி, ரெண்டு ஆணரும்பு பிடித்து அடைக்கலாமா?
ரெண்டு ஆணரும்பும் பிடித்து அடைத்தா சண்டை கடை நடக்கும், வெட்டு குத்து நடக்கும்,
சரி, ரெண்டு பெண்ணரும்பு பிடித்து அடைச்சா
கொண்ட முடி சண்டை நடக்கும்.
நீனா நானா?
சக்கலத்தி போராட்டம், சாவு வர திண்டாட்டம் நடக்கும்.
ஆமா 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 ஆமா,
ஆமா, வாங்குடும்பி என் கையில, என் குடும்பி உன் கையில.
வேண்டாம் வேண்டாம்,
அடைச்சிடலாம்.
போகாது.
அதனால அந்த பார்வதிதேவி அழகா என்ன செய்கிறா?
ஆமா, என்ன செய்கிறா?
ஆகாயத்துல பார்க்கிறா, ஆகாயத்துல ஒண்ணும் இல்லை.
பூமியை நோக்கி பார்த்தா.
பூமி நோக்கி பார்க்கிறான்.
ஆமா
சிற்றெரும்பானது சாரசாரையாக போயிருப்பதை அறிந்தார்.
ஆமா,
அறிந்து பார்வதியால் என்ன செய்கிறார்?
என்ன செய்கிறா?
ஒரு ஆணரும்பும் பெண்ணரும்பும்
பெண்ணரும்போ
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 தன்னை சிமிழ் கூட்டில் பிடித்து அடைத்தார்.
ஆணரும்போ பெண்ணரும்போ
பெண்ணரும்போ
சிமிழிலைதான் பிடித்த அடைதான்.
ஆணும் பெண்ணுமாகவே
அடைத்தாளே.
பார்வதி உமையவள
சிமிழே அடைத்தாளே.
செல்ல பிள்ளை பார்வதியா,
செல்ல பிள்ளை பார்வதியால் அழகாக சிமிழ் கூட்டிலே பிடித்தடைத்தார்.
அடைத்து
ஒரு ஆணரமும் பெண்ணரமும் பிடித்தடைத்து
அடைத்து
தாயி
சிவன் தேவி பார்வதியால் மாணிக்கவெள்ளி கைலாசத்திலே வடக்கு கோட்டை வாசலிலேயே அமர்ந்திருக்கு.
அமர்க்கிறாள்.
சேலம் மந்தியில முடிந்தா
சேல முந்தானில முடிந்து எக்கதிலே சொறி கொண்டு
தெற்குக்கோட்டை வாசல் வந்து அமர்ந்திருக்கான்.
தெற்கு கோட்டை வாசலில பகவான் எந்த திசையை நோக்கி படியளக்க சென்றானோ
ஆமா, ஏன்னா தென் தேசம் தான் பகவான் போன இடம்.
போன இடம்.
ஆமா
அந்த பகவானை எதிர்பார்த்து பார்வதியால் எப்படி அமர்ந்திருக்கிறார்?
ஆமா, நீட்டின கால் மடக்கலை.
எப்படி எப்படியா ஐயன் நீட்டின கால் மடக்காமல் மடக்காமல்
எப்படி மடக்காம
அங்கு கவர்ந்த
ஏறிடாமல்
ஏறிடமும்
நீட்டின மடக்காமல் மடக்காம
மடக்காமல்
கமுந்தலை ஏறிடாமல் ஏறிடாமல் ஆ
உந்த கூதல் முடியாமல் மௌனமாக இருக்காரே, மௌனமாக இருக்காரே மங்கை சேத்தி பார்வதியா.
ஏ ஆளே ஆளே மௌனமாக இருக்காளே இருக்காளே மங்கதி
பார்வதியா
பார்வதியா.
பார்வதியால் நீட்டின கால் மடக்கிடாமலும் அவுந்த கூந்தல் முடியாமலும் கவுந்தத்தில ஏறிடாமல் மௌனமா இருந்து கொண்டிருக்கிறான்.
ஆமா, முடியாமல் மங்கதி பார்வதியானவன் மௌனமா இருக்கான்.
மௌனமா இருக்கிறான்.
ஆமா
ஆண்டவன் பகவான் கேட்கிறான், பெண்ணே பார்வதி, சங்கரா சதாசிவா நிமலா நிருதகா சர்ப்பாத்திக்கிணியவன் கால சந்திரசேகரன் காலகாலகண்டன் கபாலம் சூளமேந்தி மான் மழுகும் புலித்தோலாசானத்திலே அமைந்திருக்கும் ஆதி கடவுளாகப்பட்ட சிவபெருமானிடத்திலே
ஆஹா ஆமா ஆமா
உமா சக்தியான என் பார்வதாதேவி பார்வதாதேவி இடத்திலே வந்து
இந்த சத்தியான பார்வதியானவள் தெற்கு கொண்ட வாசலில் அமர்ந்திருக்கக்கூடிய வேளையில் ஆண்டவனாய் சிவபெருமான் பூலோக சீமையிலே புகழ்பெரிய ராஜ்யத்தில் படைத்துவிட்ட மனுக்களுக்கு படியிழந்து ஆதிவள்ளி கையிலே வரக்கூடிய வேளையில் சத்தியான பார்வதியானவள் என்னைக்கு பார்த்தாலும் வாங்க என்று கேட்பா, வந்தனங்கள் சிவா ஏன் என்று கேட்பாள்.
வேலை வேளையிலே படியிழந்து விட்டு வேலை வேளையில் எடுத்தொலி முறைப்பால.
ஆமா, அன்னைக்கு பார்க்க பார்வதியானவள் நீட்டின கால் மடக்கல, அமுந்த முந்தன் முடியாமல் மங்கசக்தி பார்வதியானவள் மௌனமாக இருக்கக்கூடிய வேளையில் ஆண்டவன் நினைக்கிறான், அந்த தாய் ஏன் அன்னைக்கு இப்படி இருக்கா,
கவுந்தத்தலை ஏறிட மௌனமா இருக்கிறார். வேளையில்
என்னம்மா மொழியில கோடு வந்திருக்கு, என்ன காரணம்?
என்ன தெரியலையே, ஏது காரணம் தெரியலையே என்று ஆண்டவனாகி சிவபெருமான்
தெரியலையே. தெரியவில்லை அல்லவா? சிவபெருமான்
இறங்கிலடங்கி சத்தியான பார்வதியானவள் என்ன செய்கிறாவாறு?
பார்வதியானவள் என்ன என்னையா செய்கிறாள்?
ஆகா, ஆண்டவனை வாமன் கேட்கலே வந்தனங்கள் செய்யல.
என்ன செய்யவில்லையே.
பார்த்தா மகமா என்ன பார்வதி ஒரு நாள் இப்படி இருந்தது கிடையாது,
என்ன என்ன செய்கிறார்? வாவென்று கேட்கவில்லை, வந்தனங்கள் செய்யவில்லையே.
ஏனென்று கேட்கல எடுத்து மொழிகிறக்கு.
எடுத்து வார்த்தை உரைக்கவில்லை அம்மா.
அப்பதான் ஆண்டவன் சிவபெருமான் திருவாய் மருந்து நம்ம பேசணுமா?
என்ன என்ன உரைக்கிறார்? பேச வேண்டும் அல்லவா?
ஏன்னா மனைவி சண்டை போட்டானா கணவன் வழியே போய் பேசணும்.
ஆமா ஆமா, கண்டிப்பாக ஐயா.
அப்பதான் அந்த குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். இவன் ஒரு மூலையில் அவன் ஒரு மூலையில் அவன் தான் என்ன ஆகும்?
சண்டை தான் வரும்.
கூட கொஞ்சம் சண்டான் தீ பிடிச்சிரும்.
சண்டை போடுவாங்க.
அதனால் ஆண்டவனா கேட்கலாம், பெண்ணே
என்ன என்ன கேட்கிறார் பார்வதி?
மௌனமாக இருப்பதென்ன, மௌனமாக இருப்பதென்ன,
என்ன
மங்கை சதி பார்வதியே
அரியே
அமர்ந்திருக்கும் காரணத்தை ஆண்டவனிடம் சொல்ல வேணும். ஆண்டவனும் கேட்ட போது
கேட்ட போது
கேட்ட போது ஆதிசக்தி பார்வதியா
ஆண்டவன் தான் கேட்ட போது.
ஓது
ஆண்டவன் தான் கேட்ட போது
ஓது
ஆதிசக்தி பார்வதியா
யா பார்வதியா
பார்வதி
யா.
ஆண்டவன் கேட்ட போது சத்தியான பார்வதி சொல்லுகிறான்,
கேட்ட போது என்ன என்னையா சொல்லுகிறான்?
ஐயாவே பகவான்.